Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதிலே பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே தேவனுடைய அன்பு என்ற தலைப்பிலே தியானிக்க போகிறோம். தேவன் நம் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை இப்பொழுது தியானிப்போம் பிரியமானவர்களே. யோவான் எழுதின சுவிசேஷம் 3:16 நாம் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆம் பிரியமானவர்களே, தம்முடைய ஒரே பேரான குமாரனை நாம் விசுவாசிக்கும்படியாக, நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியாக அவரை தந்தருளி இவ்வளவாய் நம்மேல் அன்பு கூர்ந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் பாவம் செய்தோம், நாம் பாவிகள் தான். ஆனாலும் தேவனுடைய அன்பு அதற்கும் மேலானது. நம்முடைய பாவங்களுக்கும் மேலாக தேவன் நம்மேல் நிபந்தனை அற்ற அன்பு வைத்துள்ளார். பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனான இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பாவங்களின் பரிகாரத்துக்காக சிலுவையில் மரிக்க இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இந்த உன்னதமான அன்பு தேவன் நம் மீது வைத்திருக்கிற அக்கறையை காட்டுகிறது. பிரியமானவர்களே, வேத புத்தகத்தில் தேவனுடைய அன்பு நிபந்தனை அற்றது, தியாகம் நிறைந்தது மற்றும் எல்லையற்றது என்று எழுதப்பட்டுள்ளது. வேத புத்தகத்தில் புதிய ஏற்பாட்டில் இந்த அன்பின் வெளிப்பாடாக இயேசு கிறிஸ்துவை காண்கிறோம். தேவனுடைய அன்புக்கு உதாரணம்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கிறது. பிரியமானவர்களே, யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16 நாம் பார்க்கிறோம். இந்த வசனம் கடவுளின் அன்பு எவ்வளவு தியாகம் உள்ளது என்று காட்டுகிறது. கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுத்ததினால் நமக்கு ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் கொடுத்திருக்கிறார். இதற்கு நாம் எந்த விதத்திலும் தகுதியானவர்களோ அல்லது இது நாம் சம்பாதித்ததோ அல்ல. பிரியமானவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். இது தேவன் நம்மீது கொண்டுள்ள அளவற்ற அன்பினாலே மட்டும் நடந்தது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும் பிரியமானவர்களே. மற்றும் தேவனின் அன்பு நிபந்தனையற்றது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். மேலும் கடவுளின் அன்பு எல்லையற்றது. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 18-19 சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் என்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். எனவே இந்த பரந்து விரிந்த கடவுளின் அன்பு நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. சுருக்கமாக கடவுள் எவ்வாறு நம்மை நேசிக்கிறார் என்பதும், தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பாவங்களுக்காக மரிக்க ஒப்பு கொடுத்தார் என்பதையும், நாம் அதற்கு தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் நம்மேல் அன்பு கூர்ந்தார் என்பதையும் வேதம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. தேவனின் அன்பு நிபந்தனையற்றது, தியாகமுள்ளது, எல்லையற்றது மற்றும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் அனைவருக்கும் இந்த அன்பு உரித்தானது. பிரியமானவர்களே, நாம் விசுவாசித்து மனம் திரும்ப வேண்டும். விசுவாசம் ரொம்பவும் அவசியம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே விசுவாசம் பெரிதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கன்னிமரியாள் வயிற்றிலே நமக்காக பிறந்தார், நம்மை ரட்சிப்பதற்காக பிறந்தார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் எனக்காய் பிறந்தார், எனக்காய் வாழ்ந்தார், எனக்காய் பாடுகள் பட்டார், எனக்காய் சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார், எனக்காய் உயிர் தெழுந்தார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவர் மீட்பையும் நித்திய வாழ்வையும் பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் மற்றும் மனம் திரும்புதல் அவசியம் என்று வேதம் சொல்கிறது. ஆமாம், மீட்பு என்ற இந்த விலை மதிப்பற்ற பரிசை பெற்றுக்கொள்வதற்கு நாம் கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்முடைய பாவங்களுக்காக வருந்தவும் அறிக்கையிட்டு அவற்றை விட்டுவிடவும் வேண்டும். பிரியமானவர்களே, மீண்டும் மீண்டுமாய் செய்த பாவங்களை செய்து கொண்டிருக்கக்கூடாது. நாம் எப்பொழுது ஆண்டவர் எனக்காக பிறந்தார், எனக்காக வாழ்ந்தார், எனக்காக பாடுகள் பட்டார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர் தெழுந்தார் என்பதை நாம் மனப்பூர்வமாக விசுவாசிக்கிறோமோ அப்பொழுதே நாம் விசுவாசியாக மாற்றப்படுகிறோம். விசுவாசியாக மாற்றப்பட்டால் ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வரப்படுகிறோம். நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ரட்சிக்கப்பட்டு விட்டால் மீண்டுமாய் பழைய பாவங்களை யோசித்தும் பார்க்கக்கூடாது, பழைய பாவங்களை தவறி செய்யவும் கூடாது. பிரியமானவர்களே, அதாவது நம்முடைய பழைய வாழ்க்கையிலிருந்து விலகி இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு செய்யும்போது நாம் நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பை பெற்றுக்கொண்டு கடவுளுடைய குடும்பத்தில் ஒருவராய் இணைகிறோம். விசுவாசித்தல் என்பது இயேசு கிறிஸ்துவே நம்முடைய மீட்பின் கடவுள் என்று நம்புவதாகும். பிரியமானவர்களே, நாம் பாவிகளாய் இருக்கையில், ஏற்கனவே நாம் பாவிகளாய்த்தான் இருந்தோம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கிறாரே, தேவன் நம்மேல் வைத்த அந்த அன்பை விளங்க பண்ணியிருக்கிறாரே, அந்த அன்பு எவ்வளவு பெரிய அன்பு! அந்த அன்பை நாம் பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காய் மரித்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிப்போம். தேவனுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் 1:5 படி உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களும் அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. பிரியமானவர்களே, தேவன் தாமே இந்த வசனங்களை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. உங்களுக்கு எப்பொழுதும் நித்திய ஜீவன் உண்டு பண்ணும்படியாக உங்கள் விசுவாசத்தோடு தேவனுடைய அன்பை காத்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேவரீர் உம்முடைய அன்பை விளங்க பண்ணும்படியாக உம்முடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்காய் கொடுத்தீரே அப்பா. அந்த நாங்கள் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து எங்களுக்காய் மரித்திருக்கிறாரே அப்பா. தேவனாகிய கர்த்தர் தாமே எங்கள் மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணியிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்கள் பாவிகளாய் இருந்தாலும் உம்முடைய அன்பு விலையேறப்பெற்ற அன்பாய் இருக்கிறது. எங்கள் மேல் நீர் வைத்திருக்கிற அன்பிற்கு மதிப்பே இல்லை ராஜா. உம்முடைய அன்பை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக கிறிஸ்து எங்களுக்காய் பிறந்தார், எங்களுக்காய் மரித்தார், எங்களுக்காய் உயிர் தெழுந்தார் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கும்படியாக, விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாக ஒவ்வொருவரையும் நீர் கர்த்தாவே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை புரிந்து கொள்ளட்டும். ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரட்சிப்பதற்காக வந்து நமக்காய் எல்லாவற்றையும் அனுபவித்தார் என்பதை விசுவாசிக்கட்டும் ராஜா. விசுவாசம் பெரிது. உம்முடைய அன்பினாலே அனைவரும் ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளட்டும். நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தானே நீர் அவரை எங்களுக்கு தந்தருளினீர். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இப்படியாக பார்க்கிறோம். உம்முடைய அன்பினாலே அவர் நித்திய ஜீவனை எங்களுக்கு கொடுக்கும்படியாய் வந்திருக்கிறார் என்பதை ஒவ்வொருவரும் விசுவாசிக்க வேண்டும். அனைவரும் விசுவாசித்து உம்முடைய வழியிலே நடக்கட்டும். நீர் தாமே ஒவ்வொருவரையும் தாங்க வேண்டுமாய் செபிக்கிறேன். சுகவீனத்தில் சுகத்தையும், பலவீனத்தில் பலத்தையும், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையும், குடும்ப பிரச்சனைகளிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, பொல்லாத சத்துருவின் கிரியையிலிருந்து விடுதலை கொடுத்து நீர் காப்பீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தாவே கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு ஒவ்வொருவருடைய ஆத்மாவையும் நீர் ஆதாயப்படுத்துவீராக. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.